ஸோ நபிஸ்லாஸ்லமுடைய சீராவை படிக்கும் போதுங்க Disaster Management, அதாவது மேனேஜ்மெண்ட், பெருந்தொற்று பேரழிவுகளுடைய மேலாண்மை எப்படி நடைமுறையில் இருந்தது என்பதை நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஸோ அதுக்கான ஒரு விஷயம்தான். ஸோ நபிஸ்லாஸ்லமுடைய வாழ்க்கையில் பலவிதமான பேரழிவுகளை அவங்க சந்திச்சிருக்கிறாங்க, பல சிக்கல்களை செஞ்சிருக்கிறாங்க. அதை ஹிக்மத்தாகவும் கல்வியை கொண்டும் திட்டமிடுதலை கொண்டும் மற்றும் இறை நம்பிக்கையை கொண்டும் ஈமானை கொண்டும் அல்லாஹ்வின் மீதான தவக்குலை கொண்டும் அதனை சமாளித்தார்கள். ஸோ முதலாவது வந்து வறட்சி மற்றும் பட்டினி நம்ம பார்க்கலாம். பொருளாதார நெருக்கடியுடைய மேலாண்மை பார்க்கலாம். மதீனாவிலும் மக்காவிலும் சில காலங்களில் மிக கடுமையான பட்டினி நிலை ஏற்படுது. இப்போ நபிஸ்லாஸ்லம் சகிப்புத்தன்மையை வலியுறுத்தினாங்க. உணவை பகிர்ந்து கொள்ள சொல்லி சொன்னாங்க. எளிய வாழ்க்கையை மேற்கொள்ள சொல்லி உபதேசிச்சாங்க. தபுக் போரின் போது கூட குறைவான உணவை நியாயமாக பங்கிட்டு கொடுத்தாங்க. ஸோ இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமூக நலன் இது போன்ற விஷயங்களில் நபிஸ்லாஸ்லம் எப்படி வந்து இதெல்லாம் ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்தது புவியியல் சம்பந்தமான பேரழிவுகள், அதாவது கனமழை, வெள்ளம். மதினால ஒரு முறையில் வெள்ளம் ஏற்பட்டுச்சு. மஸ்ஜிது மற்றும் வீடுகள் பாதிக்கப்பட்டன. நபிஸ்லாஸ்லம் செய்த முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா துவா செய்தார்கள். துவாவை கொண்டு உதவி செஞ்சாங்க. அடுத்து நபிஸ்லாஸ்லம் உடனடியே நடவடிக்கை எடுத்தாங்க. தொழுகைக்காக புதிய இடத்தை அவங்க மாற்றினாங்க. தூய்மை மற்றும் பழுது பார்ப்பு இந்த போன்ற வேலைகளில் ஈடுபட்டாங்க. ஸோ இடமாற்றம், சுத்தம் மற்றும் பழுது சீரமைப்பு இது எல்லாமே வந்து பேரழிவுக்கு பிறகு உள்ள ஏற்பாடுகளாக இருக்கு. அடுத்து மூன்றாவது தொற்று நோய்கள், அதாவது பிளேக் போன்ற சுகாதார மேலாண்மையை மேற்கொண்டாங்க. நபிஸ்லாஸ்லம் நேரடியாக பிளேகை எதிர்கொள்ளவில்லை, ஆனால் அதற்கான வழிகாட்டுதலை தந்தாங்க. பிளேக் ஒரு இடத்துல இருக்கிறது என்று கேட்டால் அந்த இடத்திற்கு நீங்கள் போகாதீங்க, நீங்கள் இருக்கும் இடத்திற்கு வந்து அந்த நோய் வந்திருக்கு என்றால் நீங்கள் வெளியே செல்லாதீங்கன்னு சொல்லி சொல்லலாம். இதுதான் குவாரண்டைன் சொல்லி இன்னைக்கு நம்ம சொல்லிட்டு இருக்காங்க நிறைய பேர். ஸோ தனிப்பட்ட சுத்தம் ஆகியவற்றை நபிஸ்லாஸ்லம் முன்னிலைப்படுத்தினாங்க. ஸோ தனிமைப்படுத்துதல், ஐசோலேஷன் ஆகட்டும், சுகாதார விழிப்புணர்வு ஆகட்டும், நவீன சுகாதாரத்துடைய துறையுடைய அடிப்படைகளாக இருக்குது. நபிஸ்லாஸ்லம் 1400 வருஷத்துக்கு முன்னாடி இதை சொல்லிட்டாங்க. ஸோ போர் சம்பந்தமான சூழ்நிலை மேலாண்மை பார்த்தீங்கன்னா ஹந்தக் யுத்தம். ஸோ ஹந்தக் யுத்தத்தில் வந்து பட்டினி ஆகட்டும், கடுமையான காற்று, கடுமையான வானிலை இருந்தது, பல எதிரிகள் ஒன்று கூடினாங்க. நபிஸ்லாஸ்லம் என்ன செஞ்சாங்க? ஷூரா செஞ்சாங்க, அதாவது ஆலோசனை செய்தாங்க நபி தோழர்களை கூட்டு. அவங்களே வந்து டக்குன்னு முடிவெடுக்கல தனித்து. ஸோ பாரசீக யுத்தியை வந்து என்ன செஞ்சாங்க? கையாண்டாங்க, சரிங்களா? பள்ளம் தோன்றினாங்க என்பதை பார்த்தோம். ஸோ பாதுகாப்பு பங்களிப்புகளை ஒழுங்குபடுத்தினாங்க. துவா, மெயினாக துவாவைத்தான் அவங்க மேற்கொண்டார்கள். அல்லாஹ் உதவியை இறக்கினான். ஸோ திட்டமிடல், குழுவாக சேர்ந்து வேலை செய்வது, புதிய யுக்திகளை ஏற்றுக்கொள்வது, இது எல்லாமே வந்து நபிஸ்லாஸ்லம் செஞ்சிருக்கிறாங்க. அடுத்து மாநகரத்துக்கான அவசரங்கள் பார்த்து குடியிருப்பு, தண்ணீர், கழிவு மேலாண்மை, இது எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஹிஜ்ரத்துக்கு பின்பு மதினால வீடுகளே இல்லை, குடிநீர்கள் கிடைக்கல, கழிவு வசதிகள் இல்லை. நபிஸ்லாஸ்லம் மஸ்ஜித் நபவியை கட்டினாங்க. ஒரு சமூக மையமாக அது ஆனது. தண்ணீர் கிணறுகள் தோண்டப்பட்டது.
மேலும் தெருக்களை சுத்தம் செய்ய சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தற்காலிக நகர அமைப்பு, பொது வாழ்வு, சுகாதாரம், இந்த படிப்பினைகள்லாம் நமக்கு கிடைக்குது இதுலேருந்து. அடுத்த ஆறாவது முக்கியமான விஷயம் என்னென்னா சமூக பேரழிவுகள். இதுதான் ரொம்ப மோசமானது மற்ற விஷயங்களை விட. இனம் பழிவாங்கக்கூடிய மனப்பான்மையாகட்டும், ரேசிசம் ஆகட்டும், வறுமையாகட்டும், அரபு சமுதாயத்தில் பழிவாங்குதல், இது போன்ற விஷயங்கள், ரேசிசம், இது எல்லாமே ஒழிக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை எதிர்த்து குரல் கொடுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன பாகுபாட்டை முற்றிலும் நிராகரித்தாங்க. அனைவரும் ஒரே தாய் தந்தையிலிருந்து பிறந்தவர்கள் என்று சொன்னாங்க. ஸோ பழிவாங்கக்கூடிய பழக்கம், அடிமை இதை வந்து ஒழிப்பது, பெண்களுக்கு உரிமைகளை வழங்குவது, மதினாவுடைய அரசியல் ஒப்பந்தம் மூலம் சமாதானத்தை நாடுவது, இது போன்ற விஷயங்களை நம்ம பார்க்கலாம். ஸோ நீண்ட கால பேரழிவை தடுக்கக்கூடிய ஒரு சமூக நியாயமாக இது இருக்கிறது. ஸோ சோஷியல் கான்ஃப்ளிக்ட் அப்ரேஷன் ஆகட்டும், ஹவுசிங் சானிடேஷன் கிரைசிஸ் ஆகட்டும், வார், சீஜ் இது போன்ற விஷயங்கள் ஆகட்டும், எபிடமிக்ஸ் ஆகட்டும், பிளேக் போன்ற விஷயங்கள், ஃப்ளட்டு, ரெயின் டேமேஜ் இது போன்ற இயற்கை சீரழிவு ஆகட்டும், ஃபெமைன், ஹங்கர் ஆகட்டும், இது எல்லாத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இதுக்கான அடிப்படைகளை நம்ம கொடுத்துட்டு போயிருக்காங்க, எப்படி இதை மேனேஜ் பண்ணணும் என்று.